Hi my dear viewers, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயற்கை முறையில் நடவு முதல் அறுவடை வர பீட்ரூட் சாகுபடி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பீட்ரூட் எளிதாகவே வளரக்கூடிய ஒன்று. இந்த பீட்ரூட் சாகுபடி செய்யறதுக்கு கடின வகையான மண்ணை நம்ம தேர்ந்தெடுத்துக்க கூடாது. மண்ணோட pH level 6.3லேருந்து 7.5 வரைக்கும் இருக்கலாம். பீட்ரூட் விதைன்னு பார்த்தோம்னா கிரிம்சன், குளோப், டெட்ராய்டு, ரெட் பால் இப்படி நிறையா விதை கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரியும் நிலத்துக்கு தகுந்த மாதிரியும் பயன்படுத்துவாங்க. மண்ணை நல்லா உழுதுட்டு கடைசி உழவுங்கிறப்போ 5லேருந்து 10 டன் தொழு உரம் போட்டுக்கலாம். மக்க வச்சு போடுறது ரொம்பவே நல்லது. உங்களுடைய நிலத்துக்கு தகுந்த மாதிரி பீட்ரூட் விதைகளை தேர்வு செஞ்சுட்டு விதை நேர்த்தி செய்யணும். விதை நேர்த்தி எப்படி செய்யணும் அப்படின்னா, 2 கிலோ விதைக்கு 500 மில்லி சூடோமோனாஸ் கலந்து நடணும். இது பூஞ்சை நோய்களை கட்டுப்படுத்தும். விதைகளை எப்படி நடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப ஆழமாக போட்டோம்னா முளைக்காமல் போயிடும். அதனால 1.5 சென்டிமீட்டர் ஆழம் இருக்கிற மாதிரி விதையை நடணும். இதுக்கு நிறைய கேப் இருக்க தேவையில்லை. ஒவ்வொரு விதைக்கும் நடுவில் 7.7 சென்டிமீட்டர் கேப் இருக்கணும். ஒவ்வொரு வரிசைக்கும் இடையில 30 சென்டிமீட்டர் கேப் இருக்கணும். என்விரான்மெண்ட்டை பொறுத்து இந்த விதை முளைக்கிறக்க ஆரம்பிக்கும். பார்க்க கண்ணுக்கு தெரியாத மாதிரி ஒரு 5 நாளில் இருந்து வெளியே வரக்க ஆரம்பிக்கும். இப்படி வரும்போது எறும்பு தாக்குதல் இருக்குதான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஒரு 20-25 நாள் கழித்து செடி நல்லா வேர் ஊறினதுக்கப்புறம் நல்லா வளர்ந்த 1 அல்லது 2 நாற்றை மட்டும் விட்டுட்டு மற்ற நாற்றை பிடுங்கிடணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, விதை நட்டும்போது கை தவறி 2-3 விதை விழுந்துடும். விதை ரொம்ப சின்னதாக இருக்கிறதால அதனால நிறையா செடி ஒரே இடத்துல வளரும்போது அதுக்கு தேவையான சத்து கிடைக்காம போயிடுது. அதனால செடியை கொஞ்சம் களைச்சி விட்டோம்னா அது நல்லாவே ஊறிக்கும். செடி முளைக்கிற வரைக்கும் நிறையா தண்ணி விடணும். 10லேருந்து 14 நாளுக்கு அப்புறம் தண்ணி நம்ம படிப்படியாக கம்மி பண்ணிகிட்டே வந்துக்கலாம். இதுக்கப்புறம் அதுக்கு தேவையான சத்துக்களை நம்ம கொடுக்கணும். அதுக்கு என்னென்ன தரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, azospirillum 1 litre, phosphobacteria 2 litre, potash 1 litre, viride 1 litre, Pseudomonas 1 litre. இதெல்லாம் 1 ஏக்கருக்கு எல்லாத்தையும் கலந்து ஒன்றா விடணும். செடிகளை களைச்சி விட்டதுக்கப்புறம் காட்டில் இருக்க களை எல்லாத்தையும் பிடுங்கிட்டு மறுபடியும் இன்னொரு time spike 2 litre, biophosphorus 4 litre, potash 2 litre, micro nutrient 1 litre, humic 1 kilo இது எல்லாத்தையும் கலந்து மண்ணில் கொடுக்கணும். 1 டன் பீட்ரூட்டுக்கு 2 கிலோ நைட்ரஜன், 4 கிலோ பாஸ்பரஸ், அப்புறம் 4 கிலோ பொட்டாஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா 1:2:2 அப்படிங்கிற விதத்தில் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து அந்த நிலத்துக்கு தேவைப்படுது. 30 நாள் கழித்து கடல் பாசி சாறு 10 கிலோ, கடலை புண்ணாக்கு 25 கிலோ, இந்த ரெண்டையும் 4 நாளைக்கு ஊற வச்சு 1 கிலோ ஹுமிக்கும் கலந்து கொடுக்கும்போது நல்லா நுண்ணுயிர்கள் பெருக்கம் வந்து அதிகமாகுது. இந்த மெத்தட் வந்து எல்லா விளைச்சலுக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் மழை காலத்தில் முடிஞ்ச அளவு கடல் பாசிச்சாறை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது ஈரத்தை தக்க வைக்கக்கூடியதுனால அதிக ஈரம் நோய் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு கூடவே மீன் அமிலம் 30 மில்லி லிட்டர் 10 லிட்டர் டேங்க்குக்கு 200 லிட்டர் ஜீவாமிர்தம் 1 ஏக்கருக்கும் கொடுக்கலாம்.
பீட்ரூட் கிழங்குக்கு போரான் டிஃபிஷியன்சி வரும். அதுக்கு பயோ போரான் கொடுக்கலாம். போரான் குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா இலைகள் மஞ்சள் நிறமாக இருக்கும், இலையும் தண்டு உடையிற மாதிரி லேசாக ஆயிரும். இது வந்து பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்படி போரான் குறைபாடு இருக்கிறப்போ பயோ போரான் வந்து நம்ம கொடுக்கலாம். இந்த போரான் குறைபாடு பொதுவாக எப்படி வரும்னா அதிகமாக பிஹெச் இருக்கிற மண்ணில் வருது. அப்புறம் அதிக ஈரம் அல்லது சுண்ணாம்பு கலந்தோம்னா இப்படி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. பீட்ரூட் விவசாயத்தில் இலைப்புள்ளி அப்படிங்கிறது ஒரு பொதுவான நோய். மேலே இலைகளை பார்த்தோம்னாலே புள்ளி புள்ளியாக இருக்கும். இதை வச்சு இது இலைப்புள்ளி நோய் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து மழைக்கூலியத்தில் பொதுவாக கண்டிப்பாக வரும். இதுக்கு 2 ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு முறை பயிர் சுழற்சி கண்டிப்பாக செய்யணும். அப்படி பண்ணோம்னா இதை தடுக்கலாம். நோய் வர்றதுக்கு முன்னாடியே அடிக்கும்போது நம்ம இதை கட்டுப்படுத்திக்க முடியும். இதுக்கு என்ன மருந்து இயற்கை முறையில் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சூடோமோனாஸ் 100 மில்லியும் பெசில்லஸ் லிச்செனிஃபார்மிஸ் 100 மில்லி 10 லிட்டர் டேங்க்குக்கு கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அடுத்து வர நோய் என்னென்னு பார்த்தோம்னா வேரழுகல். இந்த வேரழுகலுக்கு சூடோமோனாஸ் 2 லிட்டர், பெசில்லஸ் சப்டிலிஸ் 2 லிட்டர் ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம். பூச்சி கட்டுப்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா பிவேரியா வெட்டிசிலியம் ரெண்டும் 100 100 மில்லியும் ஆக்டினோ 20 மில்லியும் 10 லிட்டர் டேங்க்கில் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். கிழங்கு 90லேருந்து 120 நாளில் நல்லாவே அறுவடைக்கு வந்துடும். இது மண் விதையை பொறுத்து அறுவடைக்கு வந்துடும். அடுத்து இயற்கை விவசாயம் செஞ்ச காய்கறிக்கு நம்ம குறைஞ்சபட்சமாகவே 30 ரூபா நம்மளுக்கு வந்து தருவாங்க. அது நம்ம இயற்கை முறையில் விவசாயம் பண்ணும்போது மட்டும்தான் இந்த தருவாங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இப்போ நான் சொன்ன எல்லா மருந்துகளையும் இயற்கை முறையில் விவசாயம் செய்ய தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் biofarmer.shop அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். 1 லிட்டர் 2 லிட்டராக இருந்தாலும் கொரியர் பண்ணிடுவாங்க. அது இல்லை அதிக குவான்டிட்டி வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்கவுங்க கிட்ட பேசுவாங்க.